திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனகவேல் காக்க எனும் மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லிவிட்டு உங்கள் நாளை தொடங்குங்கள், புதிய காரியத்தை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதோடு உங்கள் காரியங்களும் சித்தியாக அமையும். இதையே நீங்கள் அதிகபட்சமாக பாராயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. விசுவாச வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் திருவோணம் மற்றும் அவிட்டம். சந்திராஷ்டமம் திருவாதிரையும் புனர்பூசமும். யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் சுபம். திதி நவமி, கரணம் கரசை. வாரசூலை வடக்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் பால். சுப வேளைகள் காலை பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை, மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை மற்றும் இரவு பத்து மணி முதல் பன்னிரெண்டு வரை என்று சிறப்பு வழிபாடுகள். ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீ வைகுண்டபதி சன்னதியில் நான்கு கருட சேவை. சென்னை ஸ்ரீ சென்னகேசவ பெருமாள் புஷ்ப பல்லக்கில் பவனி. ஸ்ரீரங்கம் ஸ்ரீ நம்பெருமாள் வாகனத்தில் புறப்பாடு. சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் ஆயிரம் நாமாவளிகள் கொண்ட தங்கப்பூ மாலை சூடி அருளல். இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், நீங்கள் மனசில் நினச்ச காரியத்தை இப்போமே இப்போமே செய்யணும். அந்த பாபா படத்தில் இன்றைக்கே இப்போமே செய்யணும்னு துடிப்பீங்க. அதில் துணிச்சலான காரியங்களாக இருந்தாலும் அதை தைரியமாக செய்வீங்க. உங்களுக்கு இன்றைக்கி தைரியம் கூடும் நாள், திறமைகள் கூடும் நாள். நினச்ச காரியத்தை செய்கிறதுல ஒரு உத்வேகம் இருக்கும். அதனாலே தொழிலில் உங்களுக்கு ஒரு தனி அடையாளம் கிடைக்கும், ஒரு மகத்துவம் உண்டாகும். உங்களை எல்லோரும் இது வரைக்கும் கவனிக்காத ஆட்களும் கூட உங்களை கவனிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய திறமைகளும் திட்டங்களும் பளிச்சிடும் நாள். குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா சகோதரர் செயல்பாடுகள் திருப்தி இருக்காது. உறவினர்கள் வருகை சங்கடத்தை தரும். அவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டாக்கும். அதனால் அவர்கள் வருவதை தவிர்ப்பது நல்லது. இல்லாட்டி ஒரு டீ டிஃபன் காஃபி ரேஞ்சில் வெளியே நிப்பாட்டி அனுப்பிச்சி விட்ருங்க. குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும்.
வாழ்க்கை துணையுடைய ஆடம்பர செலவுகளை தவிர்க்க நீங்கள் சிறிய வழிகாட்டுதல்களை நீங்கள் செய்ய வேண்டி வரும். சொன்னால் கேட்க மாட்டாங்க, சொல்லி பாருங்கள். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பள்ளி மாணவர்கள் ஆசிரியர் வழிகாட்டுதலில் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் அவசர கதியில் படிப்பது, தேவையற்ற விஷயங்களை மனதில் போட்டு உழற்றிக் கொள்வது போன்ற விஷயங்களிலிருந்து விடுபட்டு ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் வருமானங்கள் அதிகரிக்கும், லாபங்கள் உண்டாகும், தொழிலில் ஒரு நல்ல அடையாளம் உண்டாகும். அனுபவத்தர்கள், முதியோர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கணவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். ரிஷபம், நீங்கள் செய்கிற முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாமே அவசர கதியில் இருக்கிறனாலையும் முடியாத காரியத்தை துணிச்சலாக எடுத்து செய்கிறன்ற வழியில் ஒரு அபத்தமான செயல்கள் செய்வதனால உங்களுக்கு பிரச்சனைகள், எதிர்ப்புகள் வரத்தான் செய்யும். அதனால் புதிய முயற்சிகளை கைவிடுங்க. இல்லை அப்படின்னா அந்த புதிய முயற்சிகளை நிதானமாக செய்யுங்க. ஒரு புதுசாக ஒரு விஷயம் செய்யும்போது அதை கொஞ்சம் நாசுக்காக செய்யணும். மற்ற ரெகுலராக செய்கிற வேலை மாதிரி எடுத்தோம் கவுத்தோன்னு டப டபான்னு செஞ்சோம்னு வச்சுக்கோங்க, பழக்கம் இல்லாதனால அந்த வேலைகள் உங்களுக்கு எதிர்பார்த்த ரிசல்ட்டை கொடுக்காது. அதனால் புதிய முயற்சிகள் கைவிடுங்க. இல்லை செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருந்ததுன்னா நிதானமாக செய்யுங்க. யாருக்கும் எந்த ப்ரெஷரும் இருக்காது. அதனால் நிதானமாக உங்களுடைய முடிவுகளை நோக்கி அல்லது பலனை நோக்கி ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம். குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா சகோதரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அதை கவனித்து சரி பண்ணுவது நல்லது. அவர்களுக்காக சில செலவுகள் அல்லது கால விரயங்கள், பண விரயங்கள் செய்ய வேண்டிய நேரிடும். உறவினர்களோடு சில சில சங்கடங்கள்லாம் வந்து போகும். சொந்தங்களை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறது நல்லது. வாழ்க்கை துணையோடு தர்க்கங்களை தவிர்ப்பது நல்லது. இல்லாட்டி அதுவே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் கணிதம், கணிதம் சார்ந்த துறையில் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் அட்மினிஸ்ட்ரேஷன், பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட், அது மாதிரி மேலாண்மை சம்பந்தமான படிப்புகள் எதுவாக இருந்தாலும் அதில் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் வருமானங்கள் நன்றாக இருக்கும், லாபங்கள் அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு நீங்கள் உதவிகரமாக இருப்பீர்கள். குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. குழந்தைகளை தனித்து விடாதீர்கள். மன ரீதியான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் சமாளித்து விடலாம். கணவர் உங்களுக்கு ஆதரவு இருப்பார், அதனால் கவலை இல்லை. சகோதரர்கள் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். மிதுனம், நீங்கள் சொல்கிறத செய்ய மாட்டீங்க, செய்கிறத சொல்ல மாட்டீங்க. இன்றைக்கி யாராவது அப்படி உல்ட்டாவாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி உங்கள் கிரகங்கள் அப்படி தாங்க காமிக்குது. உங்கள் வாக்குறுதியை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் மிகப்பெரிய போராட்டங்கள் செய்ய வேண்டியிருக்கும். முதல்ல நீங்கள் கொடுக்குற வாக்குறுதியே உங்களுக்கு தகுதிக்கு மீறிய வாக்குறுதியாக இருக்கும், அது வேறு விஷயம். தகுதிக்கு உட்பட்ட வாக்குறுதினா கூட போராடி வெற்றி பெற்று விடலாம். நீங்கள் தகுதிக்கு மீறிய வாக்குறுதியை கொடுத்துட்டு அதை அவசர கதியில் எல்லாம் எனக்கு தெரியுங்கிற மாதிரி யாரையும் கன்சல்ட் பண்ணாமல் எடுத்த உடனே இந்த சிவபெருமான் மாதிரி தந்தேன் போ அப்படின்னு பாருல, அது மாதிரி கொடுத்துட்டு சிவபெருமான மாதிரியே மாம்பழம் மாட்டிக்குவீங்க. சிவபெருமானும் அப்படி தான் வார்த்தை கொடுத்துட்டு கிருஷ்ணன் போய் மாம்பழம் மாட்டிட்டேன் காப்பாற்றுங்கன்னு கேட்பார். நீங்கள் உயரதிகாரிட்ட போய் கேட்க வேண்டியிருக்கும். அது மாதிரி தான் இருக்கும். அதனால் பேச்சில் நிதானம் தேவை இன்றைக்கி. குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா சகோதரர்கள் செயல்பாடுகள் திருப்தியை தராது. தாயினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகளுக்குரிய விஷயங்களுக்காக சில அலைச்சல்களையும் காலவரையங்களையும் சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் சார்ந்த துறைகளில் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் சட்டம், தொழில்நுட்பம் போன்ற சார்ந்த துறைகளில் நல்ல அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் பேச்சில் நிதானம் தேவை. செயல்பாடுகளிலும் அவசர கதியில் செய்வது அல்லது எந்த காரியத்தையும் எனக்கு தான் தெரியணும் துணிச்சலாக செய்வது அதையெல்லாம் தவிர்த்து விடுங்க. முடிஞ்ச வரைக்கும் கணவர்கள், நண்பர்கள், கணவர்கள் இல்லை கணவர் கணவர் நண்பர்கள்ட்ட ஆலோசித்து ஒரு டீம் ஒர்க்காக வேலை பாருங்கள். அது குடும்ப பெண்ணாக இருந்தாலும் சரி, தொழில் செய்கிற பெண்ணாக இருந்தாலும் சரி. குடும்பம்னா உறவினர்களை கூட்டி வச்சுக்கோங்க. தொழில் செய்யும் பெண்களாக இருந்தால் அதிகாரிகள் நண்பர்களோட ஆலோசனைப்படி செய்யுங்க. தன்னிச்சையாக செயல்பட்டால் ததிகடனம் போட வேண்டியிருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. கடகம், இன்றைக்கி உங்களுடைய அவசர புத்தி அல்லது ஒரு பதட்டமான சூழ்நிலை உங்களுக்கு தெளிவான திட்டங்களை செய்ய விடாது. உங்களுக்கு திட்டங்கள் தெளிவாக இருக்கும், அது செய்யக்கூடிய செயலாக்கக்கூடிய மனநிலை உங்களுக்கு இல்லை. எதையும் செய்யணுங்கிற ஒரு ப்ரெஷரு, சீக்கிரம் முடிக்கணுங்கிற ப்ரெஷர், அதெல்லாம் யார் கொடுத்தா உங்களுக்கு? உயரதிகாரி ஏதாவது சொன்னால் பரவாயில்ல, நீங்களாக உங்களுக்குள்ளே ஒரு ப்ரெஷர் உருவாக்கிக்கிறீங்க. வேண்டாம், நிதானமாக வேலை செய்யுங்க. உங்களுடைய திட்டங்கள் சிறப்பாக செயல்பட்டு வெற்றியை பெறுவீங்க. உங்களுக்கு தேவை இன்றைக்கி மன தெளிவும் நிதானமான போக்கும் தான். சரிங்களா? குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா உங்களுடைய அதிகார போக்கை வீட்டில் காமிக்காதீங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஒன்று கூடி மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அன்பும் பாசமும் வேணும். அங்கேயும் போயிட்டு சட்டாம்புள்ள மாதிரி இருந்தீங்கன்னா வேலைக்காகாது. பார்த்திங்கன்னா அப்புறம் சகோதரரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். சில சமயம் சகோதரர் பிரிந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே ஜாக்கிரதையாக அவர்களுடன் பேசுவது பழகுவதை மெயின்டைன் பண்ணணும்.
உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். தாய் வழி ஆதரவு நன்றாக இருக்கிறது. புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். தொழிலில் புதிய கூட்டாளிகள் அறிமுகமாவார்கள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையின் மனநிலையை அறிந்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்தால் அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் அட்மினிஸ்ட்ரேஷன், மேலாண்மை போன்ற பாடங்களை அதிக மதிப்பெண்கள் பெறுவார்கள். அவருடைய செயல் திட்டங்கள் சிறப்பாக இருக்கிறது. கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் இன்ஜினியரிங், அதுவும் ஆர்கிடெக்ட், டெக்ஸ்டைல், ஆட்டோமொபைல் போன்ற துறைகளில் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் ஆணவ பேச்சு வேண்டாம், அதிகார பேச்சு வேண்டாம். அது வேலை செய்கிற இடத்துல வேணால் ஒர்க் அவுட் ஆகும், குடும்பத்துக்கு ஒத்து வராது. உங்களுடைய முயற்சிகள், மாற்றங்கள் எல்லாம் சில வித்தியாசமாக முயற்சி செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களையும் நீங்கள் வருத்திக்காதீங்க. அதெல்லாம் நீங்கள் ஒத்தி வைங்க. கணவருடைய மனசறிஞ்ச அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி குடும்பத்தை இனிமையாக நடத்துங்கள். சிம்மம், தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற வேலைகள், அவசர கதியில் வேலை பார்க்குறது, தேவையற்ற தீர்மானங்களை ஏற்படுத்துறது, இதெல்லாமே உங்களுக்கு பணி சுமையை கூட்டும். வேற ஒன்றும் இப்போ யாராவது ஒருத்தர் வேலை செய்ய முடியல அப்படின்னா அதை நான் செஞ்சு தரேன் அப்படின்னீங்கன்னா அது தேவையற்ற வேலை, தேவையற்ற தீர்மானம். அது மாதிரி அவன் வேலை அவன் செய்யணும். அதை விட்டுட்டு நீங்கள் நான் செஞ்சு தரேன் நீங்களாக போய் கமிட் ஆகிட்டு எதுக்கு உங்கள் ஒர்க்லோடை இன்க்ரீஸ் பண்ண? உங்கள் ஒர்க்கை பார்க்குறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை. அதாவது உங்களுக்கு அடுத்தவன் மேலே இறக்கப்பட்டு அல்லது அடுத்தவர்களுக்கு முன்னாடி உங்களுடைய கெத்தை காமிக்கணும்னு சொல்லி உங்கள் ஒர்க்லோடை இன்க்ரீஸ் பண்ண போகிறீங்க. பணி சுமை கூடுவதற்கு அதிகாரிகளோ தொழில் சூழ்நிலை இல்லை, உங்களுடைய மனப்பான்மை தான் காரணம். அதனால் உங்கள் வேலையில் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மற்ற வேலைகளில் அல்லது பஞ்சாயத்து பண்ணுறீங்கிற பேர் வழியெல்லாம் வேண்டாம். அதனால் அதை விட்டுடுங்க. குடும்பத்தை பொறுத்தவரையில் எல்லோருடையும் பேசி சிரித்து மகிழ்ந்து வாழுங்கள். தனிமையை விரும்பாதீர்கள். தனிமை சில சமயங்களில் மனநோயை உண்டாக்கும். சகோதரரோட தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். தொழில் மாற்றங்கள், தொழிலில் சில மாற்றங்கள் செய்ய தோன்றும். எதிரிகள் நண்பர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. செய்கின்ற வேலைகளில் நண்பர்கள் அல்லது பெண்கள் மூலமாக சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அதை கவனித்து செயல்படவும். வாழ்க்கை துணையை அனுசரித்து போங்க. அவர் ஒர்க்லோடு ஷேர் பண்ண முடியலனாலும் அவருக்கு சப்போர்ட்டாக இருங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு சில தேவையற்ற சிந்தனைகள் இருப்பதால் மனதை ஒருமுகப்படுத்தி படிக்கவும். அப்போ தான் அதிக மதிப்பெண்களை பெற முடியும். கல்லூரி மாணவர்கள் திட்டமிட்டு செயல்பட்டு ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். வளர்ச்சி நன்றாக இருக்கும். வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். நண்பர்கள் பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கணவருக்கு சப்போர்ட்டாக நீங்கள் இருங்க. இப்போ கணவருக்கு ஒர்க்லோடு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அவருக்கு ஒர்க்லோடு ஷேர் பண்ண முடியாட்டாலும் அவருக்கு சப்போர்ட்டாக இருந்தாலே அவருக்கு பாதி ச ஒர்க்லோடு குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஏன்னா வீட்லேயும் ஒர்க்லோடு, குடும்பத்தில் ஒர்க்லோடுலாம் தவிர்க்க முடியாது. பட் குடும்பத்தில் இருக்க பொறுப்புகளையெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு அவரை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விட்டிங்கன்னா அவர் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவார். மறுநாள் வேலை பார்க்குறது அவருக்கு ஈஸியாக இருக்கும். கன்னி, உங்களுடைய தாழ்வு மனப்பான்மை உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்றுவதற்கு தடைகளாக இருந்தது. இன்றைக்கி அது கொஞ்சம் மாறுது. குருவோட பார்வை இருக்கிறதுனால அது மாறும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். அமோகமாக இருக்க போகிறீங்க. குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா சகோதரர் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். குடும்பத்தில் நீங்கள் கனிவாக பேசி எல்லோரையும் கவர்ந்து இருப்பீங்க. தாயின் ஆதரவு நன்றாக இருக்கிறது. வாழ்க்கை துணையோட ஆதரவும் நன்றாக இருக்கிறது. அவருடைய கணவருடைய செல்வாக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அதாவது வாழ்க்கை துணையுடைய செல்வாக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்பட்டு அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் ஆசிரியர்களின் வழிகாட்டுதலின்படி அதிக மதிப்பெண்களை பெற்று மகிழ்ச்சியாக இருப்பார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய கனிவான பேச்சுக்கள் எல்லாரையும் கவர்ந்திருக்கும். குடும்பத்தில் உறவினர்கள் எல்லாம் உங்களை மதிப்பார்கள். வேலை செய்யும் இடத்தில் பெண்கள் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இதையெல்லாம் விட கணவர் உங்களை ஆதரித்து உங்களுக்கு ஆதரவாகவும் அனுகூலமாக இருப்பார். அவரால் ஆதாயம் அதிகம் இருக்கும். கணவருடைய செல்வாக்கு உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு கௌரவத்தை கொடுக்கும். துலாம், தொழிலில் புதிய திறமைகளை அறிமுகப்படுத்துவீங்க. அதனால் வெற்றிகளை குவிக்க போகிறீங்க. புதிய திறமைகள், புதிய திட்டங்கள் எல்லாமே இன்றைக்கி புதுசு புதுசாக செய்ய போகிறீங்க. அது அது என்ன அப்படின்னா மனசில் அது ஆட்டோமேட்டிக்காக மேஜிக்காக வரப்போகுது. இது நாள் வரைக்கும் ஒரு மந்தமாக பிளாங்காக என்ன செய்யணுன்னே தெரியாமல் இருப்பீங்க. திடீர்னு கவிதை ஊற்றெடுக்கிறது போல், கற்பனை ஊற்றெடுக்கிறது போல் இன்றைக்கி உங்களோட தொழிலில் முன்னேற்றத்திற்கான உங்களுடைய திட்டங்கள், அதற்கான திறமைகளையெல்லாம் நீங்கள் வளர்த்துக்கிறதுக்கு இன்றைக்கி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும். பயன்படுத்திக்கோங்க. அது இன்றைக்கி இல்லாட்டாலும் பின்னால் அது வளர்ச்சிக்கு நல்ல பெரிய உதவியாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா சண்டைகள் சர்ச்சைகள் இருக்கும். பேச்சில் நிதானம் தேவை. உணர்ச்சி பூர்வமான பேச்சுக்களை தவிர்க்கவும். சகோதர செயல்பாடுகள் வருத்தத்தை தரும். குழந்தைகளின் செயல்பாடுகள் வித்தியாசம் இருப்பதால் கவனமும் கண்காணிப்பும் தேவை. வாழ்க்கை துணையோட தர்க்கங்கள் வாதங்கள் வேண்டாம். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். கல்லூரி மாணவர்கள் ரிவிஷன் செய்து அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் சுய சிந்தனை, சுய செயல்பாடுகள் சில பிரச்சனைகளையும் விமர்சனங்களையும் தந்தாலும் நண்பர்கள் உதவியாலும் அதிகாரிகள் உதவியாலும் சக ஊழியர்கள் உதவியாலும் நன்றாக இருப்பீர்கள். குடும்ப பெண்களுக்கு குடும்ப அங்கத்தினர்களும் உறவினர்களும் ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் வரக்கூடிய புதிய நபர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குழந்தைகளின் செயல்பாட்டில் கவனமும் கவனிப்பும் கண்காணிப்பும் தேவை. கணவருடன் தர்க்கங்களை தவிர்ப்பது இந்த நாளை கடந்து போக உதவும். விருச்சிகம், உங்கள் செல்வாக்கு சரியிற மாதிரி இருக்கிற சமயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் சரிந்த செல்வாக்கை மீ மீண்டும் நிலைநிறுத்தி வைக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள், திறமைகள் அன்றைக்கி வெளிப்படும். அவசர கதியில் வேலை பார்த்தாலும் சில ரிஸ்க் எடுத்து செய்கிற காரியங்களும் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்ததெல்லாம் இன்றைக்கி செய்யக்கூடிய மாற்றங்கள், முயற்சிகள்னால அதெல்லாம் ஈஸியாக ஒர்க் அவுட் ஆகி நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டை தரப்போகுது. அதனால் அதிகாரிகள் எல்லோரும் உங்களை பாராட்ட போகிறாங்க. உங்களுக்கு பழையபடி உங்களுடைய செல்வாக்கு நிலைநிறுத்தப்படும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா உங்களுடைய அனுபவமான பேச்சுக்கள் எல்லோருக்கும் ஆறுதலாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுடைய சொல்படி கேட்டு நடப்பார்கள். குழந்தைகளுடைய செயல்பாடுகள், அவருடைய திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். சகோதரர் செல்வாக்கு உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். வாழ்க்கை துணையால் ஆதாயமும் அனுகூலமும் உண்டாகும். மாணவர்களை பொறுத்தவரை பள்ளி மாணவர்கள் ஆசிரியர் வழிகாட்டுதலில் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். ரிவிஷன் செய்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் திட்டமிட்டு செயல்படுவது முன்னேற்றத்தை தரும் என்றாலும் வருமானத்தை தரும் என்றாலும் விருப்பத்திற்காக ஆடம்பர செலவுகளை செய்ய வேண்டாம். தேவையற்ற விருப்பங்களை தவிர்த்து விடுவது நல்லது. தேவையற்ற விருப்பங்களை தவிர்த்தாலே தேவையற்ற செலவுகள் குறைந்துவிடும். குழந்தைகளோட திட்டங்கள், செயல்பாடுகள் உங்களுக்கு மன திருப்தியை தரும். கணவரால் அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். தனுசு, இன்றைக்கி கொஞ்சம் அவசரம் வேண்டாங்க, நிதானமாக செய்கிறது நல்லது. நீங்கள் சொல்லிட்டோங்கிறதுக்காக உங்கள் வாக்குறுதியை காப்பாற்றுறதுக்கு அவசர அவசரமாக செய்கிறது, சில செய்ய முடியாத காரியங்களை ரிஸ்க் எடுத்து செய்கிறது, இதை மாதிரி செய்யும்போது அது உங்களுக்கு பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் தரும். ஒன்று, வாக்குறுதியை அனாவசியமாக கொடுக்காதீங்க. இல்லாட்டி கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதற்கு சில கால அவகாசங்கள் கேட்டால் போதும். அது இன்றைக்கே செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. இன்றைக்கி செய்ய முடியலைங்க நான் செய்கிறேங்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனால் இன்றைக்கி செய்ய முடியலைங்கிறத விட்டுட்டு செஞ்சு முடிப்பேன்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக செய்கிறது, அதில் தவறான வழியில் போகிறது சட்ட ரீதியான பிரச்சனைகளை கூட சந்திக்க நேரிடும். அதனால் அது அவசியம் இல்லாதது ஒன்று. அதனால் பரம ஔஷதம் பரம் மௌனம் பரம ஔஷதமாக இருக்குது இன்றைக்கி. எல்லாம் பேசித்தான் ஆனால் பேசுங்க, பேசுகிற நிதானமாக பேசுங்க. சொல்லக்கூடிய செயல்களை செய்து காமிப்பதற்கு சில கால அவகாசங்களை வாங்கி கொள்ளுங்கள். எல்லாத்தையும் இம்மீடியட்டாக செஞ்சு தரேன்னு கமிட் பண்ணிக்கிட்டு உங்களையும் நீங்கள் வருத்திக்காதீங்க.
குடும்பத்தை பொறுத்தவரை புதியவர்கள் வருகை இருக்கும். அவர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அதனால் ஆதாயம் அனுகூலம் உண்டாகும். குழந்தைகளுடைய பணி சுமை அதிகரித்திருப்பதால் அவர்களுக்கு ஊக்கப்படுத்துவதும் உதவி செய்வதும் உங்களுடைய கடமையாக இருக்கிறது. சகோதரருடைய கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணை ஆதாயமும் அனுகூலமும் உண்டாகும். பள்ளி மாணவர்கள் மனதை ஒருமுகப்படுத்தி படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். கல்லூரி மாணவர்கள் அதிக கவனச்சிதறல்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சிங்கன்னா அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். பணி சுமை அதிகரித்தாலும் கிடைக்கின்ற வருமானம் அதை காம்பன்சேட் பண்ணுற மாதிரி, அதாவது ஈடு கொடுக்குற மாதிரி இருக்கும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். கணவரால் ஆதாய அனுகூலம் உண்டாகும். சகோதரரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகள் சில விஷயங்களை நீங்கள் வழிகாட்டுதல் செய்ய வேண்டியிருக்கும். அவரோட ப சுமையை குறைக்கிறதுக்கு உங்களுடைய கைடன்ஸ் தேவைப்படும். மகரம், மனம் போன போக்கில் ஒரு தெளிவான திட்டங்களெல்லாம் உருவாக்கி எளிதில் உங்களுக்கு வெற்றி காணப்போகிறீங்க. அது அவசரகதியில் செயல்பட்டால் உங்களுடைய அந்த துணிச்சலான முடிவுகள் உங்களை அடையாளப்படுத்தி உங்களை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகும். ஆனால் அதுக்காக எல்லாத்தையும் அதை செய்கிறேன்னு பெருவழியில் ரிஸ்க் எடுத்து மாட்டிக்காதீங்க. அதை இன்றைக்கி ஒரு நாள் ஒர்க் அவுட் ஆகுதுங்கிறதுக்காக எல்லா நாளும் அதை ட்ரை பண்ண வேண்டாம். மற்றபடி குடும்பத்தில் அனைவருடைய ஆதரவு நன்றாக இருக்கிறது. குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி இது பண்ணுவீங்க. உறவினர்கள் வருகை அவருடைய ஆதிக்கம் நன்றாக இருக்கிறது. சகோதரரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். கணவருடைய செ வாழ்க்கை துணையோட செயல்பாடுகள் மனதுக்கு திருப்தியாக இருக்காது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் ரிவிஷன் செய்து அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் அதிகாரிகள் அல்லது ஆசிரியருடைய வழிகாட்டுதலில் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள எந்த லெவலுக்கும் போய் செய்து முடிப்பீர்கள். அதனால் சில வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கு அதிகாரிகள், பெண்கள், சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கணவருடைய செயல்பாடுகள் திருப்தி இல்லாதால் அதை விமர்சிக்காது கடந்து போனால் இந்த நாளை கடந்து போகலாம். கும்பம், தேவையில்லாத பிரச்சனைகளை தலையில் ஏற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுடைய ஒர்க்லோடு யூஸ் இதாகும். இல்லாட்டி அடுத்தவங்க பிரச்சனை தலையிடுறதுனால நண்பர்கள் எதிரிகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்தவங்களுடைய கட்ட பஞ்சாயத்து, அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கொடுக்கறது, அல்லது நீங்கள் ஏதாவது கமிட் பண்ணி மாட்டிக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வேணவே வேணாம். சுருக்கமாக சொன்னால் வெளியில் தலை காட்டாதீங்க. யார் வந்து பேச வந்தாலும் இப்படி மௌனம் வர்ற மாதிரி வாயை மூடிக்கிட்டே போயிடுங்க. அதுதான் உங்களுக்கு நீங்கள் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரையில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அவர்கள் ஆதாய அனுகூலம் உண்டாகும். குழந்தைகள் திறமை வெளிப்பட்டு அது உங்களுக்கு புகழையும் பாராட்டையும் ஏற்பட்டு தரும். சகோதரரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணை அதிகாரப்போக்கு ஆளுமை உங்களுக்கு ஆதரவாகவும் மகிழ்ச்சியும் கொடுக்கும்.
பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் கவன சிதறல் அதிகமாக இருப்பதால் ஒழு ஒழுங்குபடுத்தி படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். கல்லூரி மாணவர்கள் ஆசிரியர் வழிகாட்டுதல் பேரில் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய திறமைகள் வெளிப்பட்டு உங்களை அடையாளப்படுத்தும் நாள். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். வேலை செய்யும் பெண்களுக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். குடும்ப பெண்களுக்கு குடும்பத்தில் ஒரு தனி அடையாளம் காணிக்கப்படும். அதாவது உங்களை கேட்டு தான் எல்லோரும் இருப்பாங்க. இல்லாட்டி மாமியார் குடும்ப பொறுப்பும் உங்கள் கையில் கொடுத்துருவார். சாவி கொத்து உங்கள் இடுப்புக்கு வந்துடும்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி நல்லா இருக்குது. கணவர் ஆளுமை உங்களுக்கு ஆதரவாகவும் அனுகூலமாகவும் இருக்கும். மீனம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுதோ இல்லையோ, உங்களுக்கு லாபங்கள் வருமானங்கள் இன்றைக்கி அதிகரிக்க போகுது. காசு வேணுமா, உங்களுக்கு நினச்ச காரியம் நடக்கணுமான்னு கேட்டால் ரெண்டுன்னு சொல்லாதீங்க. ஏதோ ஒன்று நடந்தால் போதும்னா நிச்சயம் ஏதாவது ஒன்று நடந்துடும். அதுக்காக விருப்பங்கள் நிறைவேறாமல் போகாது. கொஞ்சம் தாமதங்கள் இருக்கும். நீங்கள் அவசர கதியில் இன்றைக்கே நடக்கும்னு நினைப்பீங்க. சிலப்போ மத்தியானத்துக்கு மேலே கூட கிளிக் ஆகலாம். அதனால் அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் உங்களுக்கு வருமானம் லாபம் அதிகரிக்கிறது கன்ஃபார்ம்டு, எழுதி வச்சுக்கோங்க. அதனால் அதை முதலீடுகளில் போட்டு நல்ல பிற்காலத்துக்கு பயன்படுற மாதிரி சேஃபான ஒரு சேவிங்ஸில் வச்சுக்கோங்க. அதையும் பேராசைப்பட்டு இதில் தாம் தூன்னு போட்டு உள்ள காசும் போயிடாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா பண வரவுகள் வருவது இப்போதெல்லாம் அரிதான காலமாகிவிட்டது. பேங்கில் போட்டாலே அதுக்கு சேஃப்டி இல்லை. அதனால் முதலீடுகள்லாம் த பார்த்து இப்போல்லாம் தங்க விலை ஏறுதுங்கிறாங்க. தங்கத்தில் போட்டாலும் பிரச்சனை இல்லை, மண்ணில் போட்டாலும் பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு நல்ல முதலீடுகள் செய்து கொள்ளுங்கள், நன்றாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பெற்றோர் ஆதரவு நன்றாக இருக்கிறது. சகோதர விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. குழந்தைகளுடைய முயற்சிக்கு செயல்பாட்டுகளுக்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருப்பீங்க. சில பிரச்சனைகள் எதிர்ப்புகள் வந்தாலும் அதை திறம்பட செயல்படுத்தி வெற்றிகளாக இருப்பீர்கள். வெற்றிகளை குவிப்பீர்களோ அதற்கு கணவர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். கணவர் வெட்டியாக இருந்தாலும் கூட உங்களை விட்டு கொடுக்க மாட்டார் அவர். ஆனால் நல்லபடியாக உங்களுடைய செயல்களுக்கு ஆதரவாக அனுகூலமாக இருப்பார். ஆகவே இன்று உங்களுக்கு அமோகமான நாள். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நாளையோ அல்லது புதிய காரியத்தையோ தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாக அமைவதுடன் உங்கள் காரியங்கள் சித்தி வரும். மேலும் இந்த மந்திரத்தை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பாராயணம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யத்தோடு எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி வரைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.